கரூரில் பேக்கரி கடையில் திருட சென்ற திருடன் ஏமாந்து திரும்பி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகி வைரலாகி வருகிறது. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி கிராமத்தில் பேக்கரி கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. நள்ளிரவில் இந்த கடைக்கு வந்த மர்ம நபர் ஒருவர் கடை வாசலில் தூங்குவது போல படுத்துக்கொண்டு நைசாக கடையின் பூட்டை திறந்தார். பின்னர் கடையின் ஷட்டரை லேசாக திறந்து பாம்பை போல மெதுவாக ஊர்ந்தபடியே உள்ளே சென்று கல்லாப்பெட்டியை திறந்து பார்த்த திருடனுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த பெட்டியில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கும் என நினைத்த திருடன் ஏமாந்து போனான். ஏனெனில் அதில் இருந்தது சில்லறை காசுகள் மட்டுமே. நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ என வடிவேல் காமெடியில் வருவது போல முடிந்தது இந்த திருடனின் கதை. இருப்பினும் எதிர்பார்த்த அளவு பணமில்லாததால் ஏமாற்றம் அடைந்த திருடன் தனது செல்போனில் இருக்கும் டார்ச் லைட் மூலம் கடையை நோட்டமிட்டு சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றான். இப்படி கட்டுக்கட்டாக பணத்தை எடுக்க நினைத்த திருடன் கடைசியில் ஏமாந்து போன சிசிடிவி காட்சி வைரலாகி வருகிறது.